السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் அருள் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பொன்மொழிகளை கேட்டு படித்து அதனுடைய பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸஹர் நேரம் குறித்த விளக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். ஸஹர் நேரம் ஆரம்பம் என்பது இரவினுடைய கடைசி பகுதி. குலு வஷ்ரபு, சாப்பிடுங்கள் குடியுங்கள். ஹத்தா இதபைன் லக்குமுல் ஹைத்துல் அபீது மினல் ஹைத்துல் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். இரவினுடைய நூலிலிருந்து இருளிலிருந்து வெண்மை வெள்ளை நூல், அதாவது வெண்மை தெளிவாக மறைக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறிய அடிப்படையில் இரவினுடைய கடைசி பகுதியில் நோன்பை சகர் சாப்பிடுவதை ஆரம்பித்து சகருடைய அந்த அமலை செய்ய வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இப்போ சகருடைய முடிவு என்பது ரொம்ப முக்கியமானது. சகர் சாப்பிடுவதை நாம் முறையாக பேணி முடிக்க வேண்டும். நோன்பினுடைய முக்கியத்துவம் சரியான நேரத்தில் சகர் சாப்பாடை முடிப்பது. ஏனென்றால் இன்றைக்கி அதிகமாக பெரும்பாலும் இவ்வளவு நவீன காலத்திலும் இன்னமும் சகர் நேரம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத பாங்கு சொல்கிற வரைக்கும் எதிர்பார்த்துட்ருக்குறோம். எப்போ மோதினார் பாங்கு சொல்லுவார். இன்னும் சொல்லப்போனால் பாங்கு சத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம்னா தண்ணி குடித்து நீயத்து வைக்கிறோம் அப்படின்றவனா நிறைய நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய இடங்களில் பரவலாக சகர் சாப்பாடு நிறையா போடுறதுனால கூட்டம் அதிகமாகிட்டதுனால வழி இல்லாமல் ஃபஜர் பாங்கு வரையும் இழுத்துட்டுலாம் கொண்டு போகிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? நோன்பே முடிஞ்சு நோன்பே முடிஞ்சு போச்சு. ஒரு கொஞ்ச நேரத்துக்காக ஒரு நாள் நோன்பை வெறுமனே பட்டினி கிடக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நேரத்தில் ரொம்ப பேணிக்கிறணும். இஸ்லாம் என்றாலே நேரத்தினுடைய முக்கியத்துவம், நேரத்தை பேணுறதுல இஸ்லாம் தனித்துவமானது. வேறு எந்த மார்க்கத்துக்கும் அப்படி கிடையாது. இன்ன ஸலாத்த அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா, நிச்சயமாக தொழுகை என்பது மூமின்கள் மீது குறிப்பிட்ட நேரத்தில் கடமைங்கிறான்ல, நேரம் குறிப்பிட்டு. அப்போ தொழுகை என்பது பெரிய இபாதத், உயர்ந்த இபாதத்துக்கு நேரம் முக்கியங்கிறான்ல. ஃபஜர் தொழுகையே அந்த நேரத்தில் தான் தொழுவோம். லுகரில் போய் ஃபஜர் நியத்து வச்சு தொழுதா கலாது, அதுக்கு வேறு பேரை, தன் மீது கடமையானதை நிறைவேற்று, அதுக்கு வேறு பேர். ஆனால் நேரங்கிறது இந்த நேரம், அதிகாலை நேரம், லுகர் அசர் எல்லாம். ஹஜ்ஜுனா ஹஜ்ஜுடைய காலம், நோம்புனா அந்த ரமலான் கடமையான ரமலானுடைய அந்த காலம். இப்படி ஒவ்வொரு இபாதத்துக்கும் இஸ்லாம் நேரத்தை அற்புதமாக நமக்கு தொகுத்து தந்து வழிகாட்டியிருக்கிறது. அதனால் நேரம் என்பது ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஸஹர் நேரம் முடிகிறதுல பாருங்கள், பாங்கு வரையும் எதிர்பார்க்குறோம், மோதினார் எப்படா பாங்கு சொல்லுவார் அப்படின்னு. பொதுவாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாங்கு சொல்லக்கூடிய நேரம் இருக்கிறதே, அந்த நேரம் வந்து அதிகாலை வெளிச்சம், அதிகாலை வெளிச்சம் வர்ற வரைக்கும் ஸஹர் செய்யலாம். அதிகாலை வெளிச்சம் வந்துட்டா நிப்பாட்டிடணும். இப்போ பாங்கு எப்போ சொல்கிறாங்க? அதிகாலை வெளிச்சம் வர்ற வரையுமா என்றால், அதிகாலை வெளிச்சம் என்பது வந்து ஒரு எட்டு நிமிஷம் பிந்தி தான், அல்லது அஞ்சு நிமிஷம் கூட்டி, அதை விட அஞ்சு நிமிஷம் கூடுதலாக வச்சு தான் நேர காலத்தை அமைக்கிறாங்க, ஒரு பேணிக்கைக்காக, நேரத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி. இப்போ இன்னைக்கு எல்லா பள்ளியிலையும் பாங்கு சொல்கிறாங்கன்னா நேரம் வந்த உடனே அல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்தி தான், அதிகப்படுத்தி தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு இப்போ பாங்கு சொல்கிறோம்னா சுபுகு நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் முந்தையே வந்துருச்சு. அந்த அதிகாலை வெளிச்சங்கிறது முன்னாலே வந்துருச்சு. எல்லா அட்டவணைகளையும் நீங்கள் பாருங்கள், நேரம் அதிகாலை வெளிச்சம் வந்ததுன்னே கிடையாது. ஒவ்வொரு வக்து தொழுகைக்குமே ஒரு பேணிக்கைக்காக நேரத்தை உறுதிப்படுத்துவதற்கு அஞ்சு நிமிஷம் பிந்தி தான், அதிகப்படுத்தி தான் போடுவாங்க. நேரம் வந்த உடனே சொல்லலை. ஏன்னா நம்ம ஒன்றும் துல்லியமாக கணக்கு பண்ணலை. முந்தி மாதிரி அதிகாலை வெளிச்சத்தை பார்த்து நம்ம கணக்கு பண்ணலை, துல்லியமாக பார்த்து வாங்க சொல்லலை. அப்படி பார்த்தா பிரச்சனை இல்லை. அப்படி பார்க்காததுனால என்ன விளைவு? கரெக்டாக நமக்கு அந்த அதிகாலை வெளிச்சம் சரியாக தெரிஞ்சிருதா, சரியான நேரத்தில் அது வந்துருதா அப்படின்னா அதுவும் கூட விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். ஒரு கொஞ்சமாவது அதில் வித்தியாசம் வரும், சரியாக வராது. அது ஒரு நாள் முந்தி பிந்தி வரத்தான் செய்யும். அப்போ அதனால தான் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூடுதலாக வச்சு வாங்க சொல்ல சொல்கிறாங்க எல்லா இபாதத்துக்குமே. அப்படின்னா நம்ம பாங்கை எதிர்பார்த்தோம்னா இப்போ என்ன புரியுதுங்க? நேரம் முடிஞ்சு போன பிறகு தண்ணி குடிக்கிறோம், ஸஹர் நேரம் முடிஞ்சு போன பிறகு சாப்பிட்றோம். இப்போ நியத்து வச்சு என்ன பிரயோஜனம் ஆகுது? அதனாலே தான் இருபது நிமிஷம் முந்தியே நியத்து சொல்கிறாங்க. சகருக்கு நியத்து வைத்துக்கணும். நியத்தை ஏன் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா மக்களுக்கு சொல்வதற்கு. அதோட நேரம் முடிஞ்சிருச்சு, இருபது நிமிஷம் முந்தி. பொதுவாக எட்டு நிமிஷம் அதிகப்படுத்தி தான் எல்லாத்துலேயும் வைப்பாங்க நேரங்களை. இந்த அவுகாத் சலாத் டைம் போடுறாங்கல்ல, நீங்கள் தொழுகை நேரம் அட்டவணை பாருங்கள், எல்லா ஊர்களையும் இருக்கும். எட்டு எட்டுங்கிறது அந்த அதிகாலை வெளிச்சம் வந்த பிறகு. இன்னும் சொல்ல போனால் இன்னும் எட்டு நிமிஷம் கூடுதல்லையே சகரை முடிச்சுக்கிறணும். ஏன்னா அந்த வெளிச்சத்திலையும் முன்ன பின்ன இருக்கு நம்ம சொன்ன மாதிரி. அதனால மொத்தம் எட்டு எட்டு பதினாறு, இருபது நிமிஷம் முந்தையே சகர் சாப்பாடை சகர் நேரத்துடைய அந்த உணவுகளை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் சரியானது. திண்டுக்கல்ல இமாம் ஹலீல் அகமது கீரனூர் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய இமாம். அவங்க தமிழகத்தினுடைய தலை சிறந்த இமாம். நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னால் பார்த்தீங்கன்னா அவங்க தான் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பேச்சாளர், ஒரு பெரிய விஞ்ஞானி, அவங்க அறிவாளி. அஃப்லாக்குன்ற விஞ்ஞான கிதாப் எழுதியிருக்கிறாங்க. திண்டுக்கல் யூசுஃபியா யூசுஃபியாவை உடைய முதல்வர் அவங்க மௌத்தாயிட்டாங்க, அல்ல அவங்க சொர்க்க தருவானாக. அப்போ அவங்க எழுதியிருக்கிறாங்க, குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் முந்தியாவது ஸஹர் நேரத்தை முடிச்சிடணும், சாப்பிட்டு முடிச்சிடணும். பாங்குக்கு முந்தி சொல்கிறாங்க, இதெல்லாம் பாங்குக்கு முந்தி. இன்னைக்கு நம்ம கடிகாரத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம், ஈமான் வச்சிருக்கோம். நேரம் கூட துல்லியமாக இருக்குதா கடிகாரத்தை நம்ம யோசிக்கிற மாதிரி? தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்லையும் ஒரே நேரமாக யோசித்து பாருங்க, கொஞ்சமாவது முன்ன பின்ன வரத்தான் செய்யுது. பாருங்க, கொஞ்சம் ஒன்று ஒரு சிந்தனைக்காக சுபுவில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பாருங்க தனியாக. பள்ளிவாசல்ல எல்லா பள்ளியும் ஒரே மாதிரி ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்க, ஒரே மாதிரி சொல்றாங்க, ஆனால் ஆரம்பிக்கிறது ஒரே மாதிரின்னு பாருங்க. இன்னைக்கு கூட கவனிங்க, ஃபர்ஸ்ட் மேலே பள்ளியில் சொன்னாங்க, அதுக்கப்புறம் நம்ம பள்ளி சத்தம் கேட்டது, இப்போ என்ன கொஞ்சம் வித்தியாசப்படுது. ஆனால் கரெக்டாக அவங்க நேரத்தை பார்க்குறாங்க, இருபத்தஞ்சு ஆனதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருபத்தஞ்சு எப்போ ஆகுது? அங்கே கொஞ்சம் முன்ன ஆகுது, இங்கே கொஞ்சம் பின்ன ஆகுது. இப்படி எல்லா பள்ளியிலையும் ஒரே மாதிரி நேர காலமும் இருக்கிறது இல்லை, கொஞ்சமாவது நம்ம நம்புகிற நேரமும் வித்தியாசப்படுது. அதனால ஸஹர் நேரம் ரொம்ப முக்கியம். ஒரு நாளுடைய நோன்பு நிறைய பேருக்கு வீணாக போகுது. குறிப்பாக சகரை நம்ம அசால்ட்டாக பாங்கு சொன்ன பிறகு சொ சாப்பிட்டுக்கணும். அது வரையும் பாங்கு சொல்ல வரையும் வரையும்னா அது வரையும் முடிஞ்சு போச்சே நேரம், அஞ்சு எட்டு நிமிஷம் முந்தியே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ரொம்ப பேணிக்கா இருக்க வேண்டும். நேர காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாமா யுரீபுக்க இலாமாலா யுரீபுக்க, சந்தேகமானதை விட்டுருங்க.
சந்தேகம் இல்லாத பக்கம் நீங்கள் செல்லுங்கள். சந்தேகமானதாக இருந்தால் விட்டுருங்க. இப்போ இதில் மனசு சந்தேகம் தான், இது உறுதியாக இல்லை. இது நேரம் வர்றது, அது அதிகாலை வெளிச்சத்தை நம்ம பார்க்குறது எல்லாம் உறுதி இல்லாதனால அதை விட்டுறது நல்லது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் சந்தேகமாக இருந்தால் அதை விட்டுறது ரொம்ப நல்லது. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பேணி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட பல விஷயங்களை ஏற்படுத்தினாங்க, நேரகால பேணிக்கே ஏற்படுத்தினாங்க, சரியாக நேரத்துக்கு செய்கிறத பழக்கத்தை உருவாக்கினாங்க. இஸ்லாத்தினுடைய தனி மகத்துவமே அதுதான். முஸ்லிம்களுக்கு அது ரொம்பவே இருக்கணும். ஆனால் நம்ம தான் அதில் எல்லா விஷயத்திலையும் பாருங்கள், நம்ம தான் எந்த அளவுக்கு நம்ம மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு நம்ம தான் அந்த விஷயத்தில் ரொம்ப மோசமாக இருப்போம். நிக்காக ஒரு டைம் போடுவோம், நிக்கா ஒரு டைமோட ஜமாத்து உட்காந்துருக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க வர்றது ஒரு டைம் வருவாங்க, அதடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சுருவாங்க. பல விசேஷங்களில் பாருங்கள், அதடுத்து உட்காந்துக்கிட்டே இருப்பார். அவங்க ஒரு டைம் சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வரும், வந்து எங்கள் அண்ணன் வரட்டும், எங்கள் மச்சான் வரட்டும், அதற்கு முன்னால் வந்து ஒரு டைம் சொல்லிடுவாங்க. அதற்கு வந்து உட்காந்துடணும் வெயிட்டிங். அதற்கு வரனா போன வச்சுட்டே இருப்பாங்க. அதற்கு எங்கள் ஊனை வாங்க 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 போய் உட்காந்தோம்னா அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். நிக்காங்களை பார்த்தீங்கன்னா ஜமாத்து உட்காந்துருக்கும், அவங்க எப்போயோ ஒரு மாப்பிள்ளை வரட்டும் வரட்டும் வர்றாரு வர்றாரு. இப்போ நேரகால இது ஒன்று மட்டுமல்ல, பல விஷயங்களில் நேரத்தினுடைய அந்த டைம் டேபிள் அது ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். குறிப்பாக சகர் நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் உருவாக்குனாங்க பாருங்கள். சரியான நேரத்துக்கு குறிப்பாக தொழுகை நேரத்தை கணிச்சு வாங்க சொல்லுங்கிற சஹாபாக்கள் உருவாக்குனாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் ஃபஜருடைய பாங்கு சொல்லுவாங்க வழக்கம். ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தூங்கிட்டாங்க. தூங்கி எந்திரிச்சு நேரம் வர்றதுக்கு முன்னாலேயே வாங்க சொல்லிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, உடனேயே அறிவிச்சிட்டாங்க, சகோதரர் தூங்கி விட்டார், நேரம் தவறி வாங்க சொல்லிவிட்டார், அறிவிக்க சொன்னாங்க மக்களுக்கு. சொல்லிவிட்டு அப்ப இருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துனாங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு சீ ஒரு நாள் தூங்கிட்டாங்க, ஆனால் தூங்குனதுனால அவங்கள குறை சொல்லலை, தூங்கிட்டாருங்க, அதுக்கு என்ன பண்றது, ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா தூங்கிட்டா அதுக்கு என்ன பண்றது, எல்லாத்துக்கும் மனுஷன் தானே. அதனால என்னங்க ரசூல்லா பாருங்க, ஏன் நீங்க தூங்கி அவரை கடியலை, இதுக்கு தீர்வு என்னங்கிறத ரசூல்லா யோசிச்சாங்க. என்ன செஞ்சாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் வாங்க சொல்றதுக்கும், அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு சாபி இருக்காங்க, கண்ணு தெரியாதவங்க, அப்படியே மாத்துனாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை தஹஜ்ஜத் நேரத்தில் வாங்க சொல்ல சொன்னாங்க. அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹுவை ஃபஜருக்கு வாங்க சொல்ல சொன்னாங்க. அப்படியே மாத்திட்டாங்க. இதனால என்ன, அப்துல்லா பின் மக்துமுக்கு கண்ணு தெரியாதுங்க. கண்ணு தெரியாதவங்க எப்படி நேரத்தை பார்த்து சொல்லுவாங்க?
என்றால் அவங்க எப்படி அது அதிகாலை வெளிச்சத்தை பார்ப்பாங்க? அப்போ மக்கள் எல்லாரும் தனி நபரின் மூலமாக தவறு வர வாய்ப்பு இருக்கிறது. தனி நபருக்கு எல்லா விதமான சந்தேகங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால மற்ற மக்கள் எல்லாரும் சொல்லுவாங்களாம், அதிகாலை வெளிச்சம் வந்துருச்சு எல்லாரும் சொன்ன பிறகு இவன் கண்ணு தெரியல, அதுக்கப்புறம் உறுதியான பிறகு அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ஃபஜ்ருக்கு பாங்க சொல்லுவாங்க, அதுக்கு முன்னால பிலால் தஹஜ்ஜத் பாங்க சொல்லுவாங்க. இந்த மாற்றத்தை அந்த ஒரு நிகழ்ச்சினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்துறாங்க. காரணம், சரியாக பாங்கு சொல்லப்படும், சரியாக தொழுகை நடத்தப்படும் நேர காலத்தை ரசூலுல்லாஹ் பேணினாங்க. இதே மாதிரி சஹாபாக்கள்ல ஆரம்ப காலத்தில், இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், நோன்பு திறந்துட்டா அதுக்கடுத்து சாப்பிட்டுக்கலாம் தூங்குற வரைக்கும். தூங்கிட்டு அடுத்து சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான் நோன்பு காலங்களில். அப்போ தூங்குற வரையும் இரவுல முழிச்சு சாப்பிட்டுட்டே இருக்க சாப்பிடலாம். தூங்கிட்டான்னா அப்படியே அவ்வளோதான், நீயத்தை வச்சுக்கிற வேண்டியதான் அப்படின்னு அந்த சட்டம் இருந்துச்சு ஆரம்ப காலத்தில். அப்படி ஒரு சாபி, கைஸ் ரதியிலான சாபி, ஒரு நாள் அவங்க மனைவிட்ட நோன்பு திறந்த பிறகு வந்து கேட்குறாங்க, ஏதாவது சாப்பிட இருக்காங்கிறாங்க. இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அவங்க போனாங்க, வேலைக்கு போனாங்க, உழைச்சிட்டு வந்தாங்களாம். அந்த தூக்கத்தில் அப்படியே நோன்பு திறக்காமல் தூங்கிட்டாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க. அந்த வந்த அந்த மயக்கத்தில் கலக்கத்தில் தூங்கின உடனே அவங்க மனைவி எழுப்புறாங்க, எந்திரிங்க, ஏதாவது சாப்பிடுங்க, ஏதாவது சாப்பிடுங்க. அவங்க இல்லை நான் தூங்கிட்டேன். பரவாயில்ல நீங்கள் சாப்பிடலாம் சாப்பிடுங்க. இல்லை நான் தூங்கிட்டேன் சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வுடைய கடமைக்கு நான் மாறு செய்ய விரும்பலை, அல்லாஹ்வுடைய சட்டத்தை நான் மீற விரும்பலை, அப்படியே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் நோன்பு வச்ச களைப்பு, மயங்கி விழுந்துட்டாங்க. ஒன்றுமே சாப்பிட நோன்பு வச்சா மயங்கினாங்க. அந்த சஹாபியினுடைய அந்த ஈமான், அவங்க அந்த நேரத்தை பேணினதுனால, சட்டத்தை பேணினதுனால ஒன்று அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ் இந்த சமூகத்திற்கே சட்டத்தை சலுகாக்கினான், சலுகை கொடுத்தான். என்னன்னா, பரவாயில்லை, அதிகாலை வெளிச்சம் வர்ற வரைக்கும் தூங்கிட்டாலும் பரவாயில்ல சாப்பிடலாம் அப்படிங்கிற சட்டம் அந்த சஹாபியின் வரலாறுக்கு பின்னால், இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் தான் ஏற்படுத்தியது. பாருங்க, அவங்க நினச்சிருந்தா தந்திரமா என்ன செஞ்சிருக்காங்க, சாப்பிட்ருக்கலாம் சாப்பிட்ருக்கலாம். இல்லை, அல்லாஹ்வுடைய சட்டம், நான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பேணுதல், அதான் பேணுதல். இப்போ அப்படின்னா அந்த காலத்திலேயே அதிகாலை வெளிச்சம் துல்லியமாக கணிக்கிற காலத்திலே இவ்வளோ பேணிக்கா இருந்தாங்கன்னா, நம்ம கடிகாரத்து மீது ஈமான் கொண்டிருக்கிறோம், நம்ம மோதினார ஈமான் கொண்டிருக்கிறோம், வாங்க சொல்லட்டும் பாய் வாங்க சொல்லட்டும் அப்படின்னு ஈமான் கொண்டிருக்கிறோம், நேரத்தை ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ ஸஹர் நேரத்தில் ரொம்ப முக்கியம், அதை முன்னாடியே சாப்பிட்டு முடித்து நோன்பை ஆரம்பிப்பது தான். அல்லாஹ் தாலா அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக.